ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு பனானா வச்சு தான் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பனானாவை எடுத்து நல்லா நீட்டாக தொலியை உரித்து எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா பனானாவையும் தொலியை உரித்து எடுக்கணும். தொலி உரித்த பனானாவை எடுத்து நல்லா நீட்டாக ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கட் பண்ண பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக வச்சு ஃப்ரிட்ஜில் மூணு மணிக்கூர் வால்யூம் கூட்டி வைக்கணும். மூணு மணிக்கூர் கழிஞ்சு அதை எடுத்து பார்க்கணும். அது கரெக்டாக அந்த பீஸ் அப்படி உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெடி. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த பழத்தை ஜாரில் போட்டு அதுக்கு கூடயே ஒரு கொஞ்சம் டைரி மில்கையும் போ ஆட் பண்ணி மில்க் ஊற்றி லைட்டாக கொஞ்சம் ஒயிட் சுகர் போட்டு ஜாரில் நல்லா அரைக்கணும். அரைச்சி முடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நல்லா ஊற்றி வைக்கணும். அந்த பாத்திரத்தை எடுத்து ஃப்ரீசரில் வைக்கணும். வச்சுட்டு டூ டேஸ் தாண்டி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். டூ டேஸ் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐஸ்கிரீம் நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.